puratchi thalaivar அவர்கள் நாடோடி மன்னன் திரைப்படத்துக்கான படப்பிடிப்பை எடுக்கிறதுக்காக நாகிரெட்டி அவர்களுடைய விஜயா வாகினி படப்பிடிப்பு தளத்துல எடுக்கணும்னு முடிவு பண்ணி அதுக்கான அனுமதியை கேட்டிருக்காங்க. ஏன் இரட்டை வேடமா தயாரிக்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்கன்னா, puratchi thalaivar அவர்கள் நாடோடி மன்னன் திரைப்படத்துல இரட்டை வேடத்துல ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாங்க. இந்த விஷயம் அப்படியே நாகிரெட்டி அவர்களுடைய ஆழ் மனதிலையும் பதிந்து போயிருக்கு. puratchi thalaivar அவர்கள் தன்னுடைய திரைப்பட அனுபவங்களை சோதிக்கிறதுக்காக ஒரு படத்தை சொந்தமா தயாரித்து இயக்கணும்னு நினைச்சிருக்காங்க. பொதுவாகவே puratchi thalaivar அவர்கள் தான் நடிக்கக்கூடிய பிற தயாரிப்பாளர்களின் திரைப்படங்கள்ல கதை அமைப்பு, பாடல் வரி, பாடல் காட்சிகள் அமைப்பு இப்படி எல்லாத்துலயுமே கருத்துக்களை சொல்வாங்களாம், அது சிறப்பா வர்றதுக்காக. அப்படி puratchi thalaivar அவர்கள் தன்னுடைய முழு திரைப்பட அனுபவங்களையும் போட்டு எடுக்கணும்னு நினைச்ச திரைப்படம் தான் நாடோடி மன்னன் திரைப்படம். நாடோடி மன்னன் திரைப்படத்துக்கான கதைக்காக puratchi thalaivar அவர்களுடைய ஆழ் மனதுல இரண்டு வைரம் போன்ற கதைகள் இருந்திருக்கு. இந்த இரண்டு கதைகளையும் ஒன்றிணைத்து உருவாக்கிய திரைப்படம் தான் நாடோடி மன்னன் திரைப்படம். இந்த படத்துடைய கதையை அப்படியே உள்வாங்கி பட்டை தீட்டி மக்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருக்காங்க puratchi thalaivar அவர்கள். இந்த படத்துல இரட்டை வேடத்துல நடிக்கிற மாதிரி makkal thilagam அவர்கள் இந்த படத்துடைய கதையை ரொம்ப அருமையா உருவாக்கியிருப்பாங்க. puratchi thalaivar அவர்கள் நாடோடி மன்னன் திரைப்படத்துக்கான படப்பிடிப்பை எடுக்கிறதுக்காக நாகிரெட்டி அவர்களுடைய விஜயா வாகினி படப்பிடிப்பு தளத்துல எடுக்கணும்னு முடிவு பண்ணி அதுக்கான அனுமதியை கேட்டிருக்காங்க. மொத்தம் பதினான்கு படப்பிடிப்பு தளம் விஜயா வாகினி திரைப்பட தளத்துக்கு இருந்துச்சு. அதுல ஏழு திரைப்பட படப்பிடிப்பு தளத்துல நாடோடி மன்னன் திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கை எடுத்திருக்காங்க. puratchi thalaivar அவர்கள் நாடோடி மன்னன் திரைப்படத்துக்கான காட்சிகளை சிறப்பான முறையில் வர வரைக்கும் பல தடவை எடுத்திருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் தொழில்நுட்ப வசதி ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. அதனால மூன்று மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படத்துக்கான காட்சிகளை அஞ்சு மணி நேரத்துக்கு எடுத்து வச்சிருக்காங்க puratchi thalaivar அவர்கள். அது மட்டும் இல்லாம இரவும் பகலும் அந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. நாகிரெட்டியார் அவர்கள் makkal thilagam அவர்களுக்கு உதவுவதற்காக அந்த நிறுவனத்தை சேர்ந்த படத்தொகுப்பாளரை puratchi thalaivar அவர்களுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. puratchi thalaivar அவர்கள் நாடோடி மன்னன் திரைப்படத்தை எடுத்தப்ப நாகிரெட்டியார் அவர்கள் செய்த உதவி மிகப்பெரிய உதவினே சொல்லலாம். அதனால makkal thilagam அவர்கள் எப்படியாவது நாகிரெட்டி அவர்களுக்கு நாம நன்றி கடனை செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான நேரத்துக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் நாகிரெட்டியார் அவர்கள் நாம எப்படியாவது puratchi thalaivar அவர்களை வச்சு ஒரு படம் தயாரிக்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதை பத்தி puratchi thalaivar அவர்கள் கிட்டையும் போய் சொல்லியிருக்காங்க. உடனே puratchi thalaivar அவர்கள் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. தெலுங்குல என் டி ராமாராவ் அவர்கள் நடித்த ராமுடு பிமுடு என்ற இரட்டை வேட திரைப்படத்தை தான் தமிழ்ல தயாரிக்கணும் அப்படின்னு நாகிரெட்டி அவர்கள் முடிவு பண்ணி makkal thilagam அவர்கள் கிட்ட அதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஏன் இரட்டை வேடமா தயாரிக்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்கன்னா, puratchi thalaivar அவர்கள் நாடோடி மன்னன் திரைப்படத்துல இரட்டை வேடத்துல ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாங்க.
இந்த விஷயம் அப்படியே நாகிரெட்டி அவர்களுடைய ஆழ் மனதிலையும் பதிந்து போயிருக்கு. அதனால எடுத்தா இரட்டை வேடம் கொண்ட இந்த படத்தை அப்படியே தமிழ்ல நாம புரட்சி தலைவர் அவர்களை வச்சு எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. படத்தையும் ரொம்ப அழகா எடுத்து முடிச்சிருந்தாங்க. மிகப்பெரிய வெற்றி படமாகவும் அந்த படம் அமைஞ்சிருந்தது. புரட்சி தலைவர் அவர்கள் அப்ப அரசியல்லையும் பிஸியா இருந்ததுனால திரையுலகை சேர்ந்த ஒரு சிலர் போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாகிரெட்டி அவர்கள் கிட்ட புரட்சி தலைவர் அவர்கள் வந்து படப்பிடிப்பு தளத்துக்கு சரியான நேரத்துக்கு வர முடியாது, ஏன்னா அவர் அரசியல்லையும் இயங்கிட்டு இருக்காரு, அதனால படமும் தள்ளி போயிடும், அதனால நீங்க வேற ஒரு நடிகரை வச்சு இந்த படத்தை எடுத்து முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாகிரெட்டி அவர்கள் அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த படத்தை நான் தமிழ்ல தயாரிச்சா புரட்சி தலைவர் அவர்களை வச்சுதான் எடுப்பேன், இல்லைன்னா இந்த படத்தை நான் தமிழ்ல தயாரிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்களுடைய காதுகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் போய் சேர்ந்திருக்கு. திரையுலகை சேர்ந்த சிலர் பேசினதோ அதுக்கு நாகிரெட்டியார் அவர்கள் பதில் சொன்னதோ உடனே புரட்சி தலைவர் அவர்கள் நாகிரெட்டியார் அவர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. இது இனிமேல் உங்க படம் இல்ல, என்னுடைய படம். என்னுடைய படம்னா எப்படி நான் பார்த்து பார்த்து ரொம்ப சிறப்பான வகையில எடுப்பனும், அதே மாதிரி இந்த படத்தை நீங்க எப்ப முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்பயே நான் இந்த படத்தை நடிச்சு கொடுக்குறேன், ரொம்ப சிறப்பான வகையில இந்த படம் எடுத்து முடிக்கிறதுக்கான உதவிகளை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படமும் குறிப்பிட்ட நேரத்துல எடுத்து முடிச்சிருக்காங்க. வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சதுன்னே சொல்லலாம்.